ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு அப்படின்னு ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழில் வாசிக்கிறோம். ஆவியானவரால் வருகிற விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் சுதந்திரிக்கிற நல்ல நாட்களாய் இந்த நாட்கள் மாறுவதாக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த ஆவியில ஜெபம் பண்ணுங்க, பரிசுத்த ஆவியில ஆராதிங்க, பரிசுத்த ஆவியில பாடுங்க, ஆவியில களி கூறுங்க, ஆவியில அனலாயிருங்க. ஹல்லேலூயா. ஆவியினாலே நிரப்பப்படுங்கள். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோவேல் தீர்க்கதரிசி இயேசு பிறக்கிறதுக்கு நானூறு வருஷத்துக்கு முன்பு தீர்க்க தரிசனம் சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் வருவார், அந்நிய பாஷை பேசுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு பிறப்பதற்கு எழுநூறுல இருந்து எண்ணூறு வருஷத்துக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனம் சொன்னார். கர்த்தர் சொன்னது போல பெந்தைக்கோஸ் நாளன்று பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், அந்நிய பாஷையில பேசினார்கள். ஹல்லேலூயா. அவரை ஆராதிக்கணுமா? ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கணும். இன்றைக்கு இந்த ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழுல வாசித்தோம் பார்த்தீங்களா? கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, ஆறுதல் உண்டு, அற்புதம் உண்டு, மகிமை உண்டு, எல்லாம் உண்டு, விடுதலையும் உண்டு. பாவத்தில் விடுதலை, சாபத்தில் விடுதலை, வியாதியில் விடுதலை, கடனில் விடுதலை, தரித்திரத்தில் விடுதலை, எல்லாவற்றிலும் விடுதலை கொடுக்கிறவர் ஆண்டவர், ரெடீமர். ஹல்லேலூயா. விடுவிக்கிற ஆண்டவர். கரெக்டா போன திங்கட்கிழமை நடந்த சம்பவம், கடந்த திங்கட்கிழமை நடந்த ஒரு உண்மை சம்பவம். என்னுடைய சபையிலே அன்பான ஒரு சகோதரி மரித்து போனார்கள். உங்களுடைய அடக்க ஆராதனைக்காக என்னுடைய சபை கல்லறை தோட்டத்துக்கு நானும் ஒரு சகோதரனுமாக காலையிலே கடந்து சென்றோம். பொதுவாக அடிக்கடி போய் பார்ப்பதில்லை. ஆகினாலே கடந்த நாட்களில் மழை காரணமாக அந்த பூட்டு துரு பிடிச்சிருந்துச்சு. கீயை போட்ட பிறகும் ஓப்பன் ஆகலை. நான் உடனே சொன்னேன், அந்த காம்பவுண்டுக்கு அடுத்த வீட்டில் ஒரு விசுவாச குடும்பம் இருக்கிறது, அங்கே போய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். வேற ஒன்றுமே சொல்ல அப்படியே ஜாம் ஆயிடுச்சு. பாஸ்டர் திறக்க முடியலன்னாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, அங்கே போய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வாங்க. ஒன்று ரெண்டு சொட்டு ட்ராப்ஸ் தேங்காய் எண்ணெயில் விட்டு முயற்சி பண்ண பார்த்து உடனே ஓப்பன் ஆயிடுச்சு. துரு இருந்தது, ஜாமாக இருந்தது. ஒரு சொட்டு எண்ணெயில் அது ஓப்பன் ஆயிடுச்சு. வேதம் சொல்கிறது எண்ணெய் என்பது அபிஷேகத்தை காட்டுகிறது. சங்கீதம் இருபத்தி மூன்றில் தாவீது சொல்லும்போது, என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்கிறார். ஹல்லேலூயா.
அதனால தான் பரலோகத்துக்கு போனாலே அபிஷேகம் வேணும். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அறியாத வயதிலே ஒரு சிறுவர் ஊழியத்திலே ஒரு சகோதரி நடத்துகிற கூட்டத்தில் பன்னிரெண்டாவது வயதில் அந்நிய பாஷை அடையாளத்தோடு தேவன் என்னை அபிஷேகித்தார். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் விடுதலையான வாழ்க்கை வாழ்வீர்கள். முடிவிலே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பீர்கள். ஆவியானவரை பெற்றுக்கொண்டால் நம்மோடு இணைந்து அவர் ஜெபிக்கிறார். ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிந்து போகும். கர்த்தர் நல்லவர். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழுங்கள். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ விடுதலை உண்டு. ஆவியிலே ஜெபியுங்கள், ஆவியானவரால் விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆவியில ஜெபிக்க, ஆவியில பாட, ஆவியில ஆராதிக்க கிருபைதார் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. பழுதடைந்த பகுதிகளெல்லாம் ஆவியானவரால் சரி சரிபடுவதாக, செயல்படாத பகுதிகளெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் செயல்படுவதாக. ஆவியில உடைய பிள்ளைகள் நிறைந்து வாழ உதவி செய்யும். ஹல்லேலூயா. கிருபையுள்ள கரத்தில் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.